வணக்கம். நம் உடல் நலத்தை தீர்மானிப்பது தலையணை. நம்ப முடிகிறதா? நம் உடல் நலத்தை தீர்மானிப்பதில் தலையணைக்கு முக்கிய பங்கு உண்டு. தலையணை எதற்காக? தூங்கும்போது நம்மை அறியாமலேயே கைகளை தலைக்கு ஆதரவாக மடக்கி வைத்துக் கொள்வோம். அந்த அளவுக்கு நம்முடைய உடலே தலைக்கு ஒரு ஆதரவு வேண்டும் என்று கேட்கிறது. தூக்கத்தில் நம் தலைக்கு ஆதரவாக இருப்பதால் தான் அதை தலையணை என்கிறோம். தலையின் எடை ஒருவரின் உடலின் எடையில் எட்டு சதவீதம். இந்த எடையை சரியான நிலையில் வைத்து கொள்ளாவிட்டால் தசைகள், நரம்பு, இரத்த ஓட்டம், மூச்சு திணறல் என பல பாதிப்புகள் ஏற்படலாம். கழுத்திலிருந்து வருகிற செர்விக்கோ வகை தலைவலிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு தலையணையை சரியாக பயன்படுத்தாததே காரணம் என்று கூறப்படுகிறது. அதாவது இன்டர்நேஷனல் ஹெட்டேக் சொசைட்டி இதை கூறியிருக்கிறது. காலையில் எழுந்தவுடன் தலைவலிப்பது, மயக்கம் வருவது போல் இருப்பது, வாந்தி, கைகால்களில் வருகிற வலி உணர்வு இதெல்லாம் ஏற்படுவது இதனால்தான். கைகளில் அழுத்தம் அதிகமாவதால் நரம்பு தளர்ச்சி சீக்கிரம் வருகிறது. சரியான தூக்கம் இல்லாததற்கு தலையணை காரணியாக இருக்கிறது. தலையணை சரியாக வைக்காததால் விரும்பத்தகாத அளவு முதுகு தண்டுவடம் வளைகிறது. சரியான தலையணை வைக்கும்போது தண்டுவடத்தின் நிலை மாறாமல் நேராக இருக்கும். இந்த தவறான தலையணை அமைப்பால் தான் தலை சுற்றல், கழுத்து வலி, தலைவலி போன்றவை வருகிறது. கழுத்தில் தேய்மானமும் சீக்கிரம் வரும். குறிப்பாக உடலின் நரம்பு மண்டலங்களின் கட்டுப்பாடு தலையில்தான் இருக்கிறது. மூளையில் இருக்கும் இரத்த நாளங்களும் பாதிக்கப்படும். இதனால் பலருக்கு அறுவை சிகிச்சை வரை செல்ல வேண்டியது இருக்கலாம். தலையணை மிகவும் மென்மையாக இருக்கக்கூடாது என்பதைப் போலவும் கடினமாகவும் இருக்கக்கூடாது. முதுகு வலி வருவதற்கு தலையணையை விட நாம் படுக்கும் மெத்தையும் முக்கிய காரணம். அதனால் மெத்தையிலும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.